அனைவருக்கும் வணக்கம். டிஎம்எஸ் பக்தர்கள் பேரவை களஞ்சியம் தொகுப்பிற்காக மக்கள் திலகம் MGR அவர்கள் நடித்த மலைக்கள்ளன் முதல் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை உள்ள படங்களிலே இசை சக்கரவர்த்தி டி எம் சௌந்தரராஜன் ஐயா எப்படியெல்லாம் பாடல்களை பாடியிருக்கிறார் என்பதை நாம் வரிசையாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான மக்கள் திலகத்தினுடைய முப்பத்தி ஆறாவது திரைப்படம் R R Pictures T R Ramanna அவர்களுடைய தயாரிப்பிலே அவரே இயக்கியுள்ள மக்கள் திலகம் T R Rajakumari, G Varalakshmi, Rajasulochana, Chandrababu உள்ளிட்ட நட்சத்திர பட்டாளங்கள் நடித்த படம். இந்த படத்திற்கு இசை மெல்லிசை மாமன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. போஸ்டர்ல இந்த படத்திற்கு விளம்பரம் எப்படி கொடுத்தாரு தெரியுமா டி ஆர் ராமண்ணா? விழிவீச்சுக்காரி அவள், வாழ்வீச்சுக்காரன் அவன், இவர்கள் இருவருக்கும் நடந்த போட்டியில் வெற்றி அவனுக்கா அவனுக்கா என விளம்பரம் அவங்க பண்ணாங்க என்றதை இங்கே நம்ம தெரிவித்துக் கொண்டு முதல் பாடலாக டி எம் சௌந்தரராஜன் அவர்களும் பி லீலா அவர்களும் பாடிய மிக அருமையான பாடல். காலத்தின் யோகம் தானா, அனுராகத்தின் யோகம் தானா, தெய்வீக காதல் கனிந்திடும் தேகத்திலே ஒரு சக்தி உண்டு, தெய்வீக காதல் கனிந்திடும் தேகத்திலே ஒரு சக்தி உண்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையான மக்கள் திலகம் வந்து முதியவர் வேஷத்துல இருப்பாரு. அவரோட ஜோடி டி ஆர் ராஜகுமாரி அவர்கள் மக்கள் திலகம் யார் என்பதை அறிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி அவங்களும் பி லீலா அவர்கள் வந்து பாடியிருப்பாங்க. ரொம்ப அருமையான பாடல், பார்த்து ரசிப்போமா?
தாத்தா,
ஐயம்மா, ஐயோ
என்ன தாத்தா, என்ன பண்ணுது?
வலிக்குதே.
எங்க தாத்தா, எங்க எங்க?
இங்க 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 வலிக்குதே.
இங்கே தாத்தா,
இந்த இங்கதான். ஐயம்மா, ஐயோ, இங்க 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 எல்லாம் வலிக்குது.
எங்க தாத்தா, இங்கேயா?
ஆ ஆமா, அங்க அங்கதான் அங்கதான். ஓஹோ, அங்க இல்ல, இங்கதான். இந்த வலிதான் தாங்க முடியல.
எங்க தாத்தா, இங்கேயா?
ஐயோ, இங்க இங்க ஆமா ஆமா.
கையை தொட்டதும் மெய்யை சிலிர்க்குதே. காதலின் வேகந்தானா, அந்தி காலத்தின் யோகந்தானா, அனுராகத்தின் யோகந்தானா. தெய்வீக காதல் கனிந்திடும் தேகத்திலே ஒரு சக்தியுண்டு. தெய்வீக காதல் கனிந்திடும் தேகத்திலே ஒரு சக்தியுண்டு. தேடி சித்தி பெற்று விட்டால் இந்த லோகத்திலே பெரும் முக்தியுண்டு. அதை தேடி சித்தி பெற்று விட்டால் இந்த லோகத்திலே பெரும் முக்தியுண்டு.
பழுத்த பழம் ஆசைப்பட்டு சும்மா பாசாங்கு போடாதே வெக்கங்கட்டு. பழுத்த பழம் ஆசைப்பட்டு சும்மா பாசாங்கு போடாதே வெக்கங்கட்டு. களைத்து போன காலத்திலே இங்கே கல்யாண மாப்பிள்ளை போல வந்து, களைத்து போன காலத்திலே இங்கே கல்யாண மாப்பிள்ளை போல வந்து.
பழுத்த பழம் தித்திக்குண்டி இந்த பாழுங்காயெல்லாம் புளிக்கும் அடி. அழுத்தமாக பேசாதடி பெண்ணே, அத்தனையும் இளம் ரத்தமடி. பழுத்த பழம் தித்திக்குண்டி இந்த பாழுங்காயெல்லாம் புளிக்கும் அடி.
குடு குடு வயதிலே குமாளமா நீ போடுறே, சின்ன குழந்தை போலவே அங்கேயும் இங்கேயும் ஓடுறே. குடு குடு வயதிலே கும்மாளமா நீ போடுறே, சின்ன குழந்தை போலவே அங்கேயும் இங்கேயும் ஓடுறே.
கடுகடுவெனவே பேசிய கேவலம் பண்ணாதே, அன்ன காவடி சத்திரம் சாவடியாகவே எண்ணாதே. கடு கடுவெனவே பேசிய கேவலம் பண்ணாதே, அன்ன காவடி சத்திரம் சாவடியாகவே எண்ணாதே.
திடு திடுவெனவே வந்தது ஏன் இங்கு நில்லாதே, நடுத்தெருவில் தள்ளியே கதவை சாத்துவேன் துள்ளாதே. திடு திடுவெனவே வந்தது ஏன் இங்கு நடுத்தெருவில் தள்ளியே கதவை சாத்துவேன் துள்ளாதே.
அடுத்த பாடல் தஞ்சை ராமையதாஸ் எழுதியது, மெல்லிசை மாமன்னர்கள் இசையமைத்தது. இதுல ரொம்ப அருமையான ஒரு சின்ன ஒரு பாடலாக இருந்தாலும் மக்கள் திலகமுடைய வந்து அந்த பாவம் டிஎம்எஸ் ஐயா பாடின விதம் ஒரு குத்துப்பாட்டு மாதிரி அமைஞ்சிருக்குது. என்ன பாட்டு? வித்தாரே கள்ளி எல்லாம் விறகு வெட்ட போகையிலே, வித்தாரே கள்ளி எல்லாம் விறகு வெட்ட போகையிலே, கத்தாழே கத்தாழே காட்டுக்குள்ளே கரடி வந்து துள்ளுதடி, வெள்ளு கரடி வந்து துள்ளுதடி, பொடு வித்தார கள்ளியெல்லாம் விறகு வெட்ட போகையிலே அப்படின்னு சொல்லி ரொம்ப அமக்களமா இருக்கும். டி ஆர் ராஜகுமாருடைய தோழிகள் அந்த புறத்துல இது வந்து நடக்கிற காட்சி அமைப்பு, அந்த தோழிகள்லாம் சேர்ந்துக்கிட்டு கலாட்டா பாடுற மாதிரி ரொம்ப அருமையான பாடல். பார்த்து ரசிப்போமா?
வித்தார கள்ளியெல்லாம் விறகு வெட்ட போகையிலே, வித்தார கள்ளியெல்லாம் விறகு வெட்ட போகையிலே, கத்தாழ கத்தாழ காட்டுக்குள்ளே கரடி வந்து துள்ளுதடி, வெள்ளை கரடி வந்து துள்ளுதடி, போடு வித்தார கள்ளியெல்லாம் விறகு வெட்ட போகையிலே, கத்தாழ காட்டுக்குள்ளே கரடி வந்து துள்ளுதடி, வெள்ளை கரடி வந்து துள்ளுதடி, போடு. பாஷாணம் குடிச்சவனோ பஞ்ச கோலானவனோ காஷாய வேஷமெல்லாம் கண்ணுக்குள்ளே காணுதடி, போடு கண்ணுக்குள்ளே காணுதடி, போடு கண்ணுக்குள்ளே காணுதடி.
அடுத்த பாடல் அதே நம்ம தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் கவிஞர் எழுத, மெல்லிசை மாமன்னர்கள் இசையமைக்க மூன்றாவது பாடலாக நம்ம டி எம் எஸ் ஐயா அவர்கள் ரொம்ப அழகா பாடியிருப்பாங்க. மக்கள் திலகம் அந்த நேரத்திலேயே கேள்வி கேட்கும் விதமாக, ஒரு நியாயம் கேட்கும் விதமாக இந்த பாடல் அமையப்பட்டுள்ளது. இதுல சந்திரபாபு வந்து டான்ஸ் ரொம்ப பிரமாதம், அது கூர்ந்து கவனிக்கலாம், பார்க்கலாம். என்ன பாடல்?
பகாவலி நாட்டிலே பகாவலி ஆட்சியிலே நியாயமாய் வாழவும் வழியிலே, இது அநியாயம் இந்த நாட்டிலே ஒரு அநியாயம், இது அநியாயம் இந்த ஆட்சியிலே ஒரு அநியாயம் அப்படின்னு சொல்லி அவர் நீதி கேட்கிற மாதிரி பாடியிருப்பாரு. பப்ளிக் எல்லாம் வந்து பொதுமக்கள் கூடுற இடத்துல எல்லாம் கடைபஜார் இதெல்லாம் சேர்ந்து அவங்க நடிச்சிருக்கிறது அந்த காலத்தினுடைய படப்பிடிப்பு ரொம்ப அருமையா இருக்கும். பார்த்து ரசிப்போமா?
நியாயமாய் வாழவும் வழியுமில்லே, இது அநியாயம் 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 இந்த ஆட்சியிலே இது அநியாயம், அநியாயம் இந்த ஆட்சியிலே இது அநியாயம். இங்க ஆண்களை பெண்கள் அடிமையாக்குவது அநியாயம், இங்கே ஆண்களை பெண்கள் அடிமையாவது அநியாயம், அநியாயம் இந்த ஆட்சியிலே இது அநியாயம். இங்கே ஆண்களை பெண்கள் அடிமையாக்குவது அநியாயம். கனிவாக பேசும் பெண்கள் கையிலே கத்தியும் ஈட்டியும் இருக்குது. கனிவாக பேசும் பெண்கள் கையிலே கத்தியும் ஈட்டியும் இருக்குது. கணவனை கண்டால் மனைவியரெல்லாம் காளை போலவே முறைக்குது. கணவனை கண்டால் மனைவியரெல்லாம் காளை போலவே முறைக்குது. இங்க ஆண்களை பெண்கள் அடிமையாக்குவது அநியாயம். தனிமையாக ஒரு வாலிபன் இருந்தால் தர வேணும் பிரம்மச்சாரி வரி. தாலி கட்டியே குடும்பம் நடத்தினால் அவனும் தரணும் சம்சார வரி. தனிமையாக ஒரு வாலிபன் இருந்தால் தர வேணும் பிரம்மச்சாரி வரி. தாலி கட்டியே குடும்பம் நடத்தினால் அவனும் தரணும் சம்சார வரி. இங்கு தடுக்கு விழுந்த வரி, குனிந்து நிமிந்த வரி, இட்லி வரி, சட்னி வரி, பட்னி வரி, இது போல் ஆண்களை பெண்கள் அடிமையாக்குவது அநியாயம்.
அர்த்தமே இல்லாத வழியை வகுக்கும் பகாவலி ராணி நாட்டினிலே. அர்த்தமே இல்லாத வழியை வகுக்கும் பகாவலி ராணி நாட்டினிலே. ஆண்களும் வீணாய் ஏங்கி வாடுறார் அடுப்பு வேலையால் வீட்டினிலே. பொருத்தமே இல்லாத புது புது முறைகளை புகுத்துவதெல்லாம் நியாயமில்லே. பொருத்தமே இல்லாத புது புது முறைகளை புகுத்துவதெல்லாம் நியாயமில்லை. எடுத்து கேட்கவும் நாதி இல்லை, அவ என்ன செய்தாலும் கேள்வியிலே. இங்கு ஆண்களை பெண்கள் அடிமையாக்குவதும் அநியாயம், அநியாயம் இந்த ஆட்சியிலே இது அநியாயம். இங்கு ஆண்களை பெண்கள் அடிமையாக்குவதும் அநியாயம். வாழ பிறந்தவனை வாட்டி வதைக்க வந்த ஈட்டி முனையிலே கொடியை நாட்டுறார். ஈட்டி முனையிலே கொடியை நாட்டுறார். நிலை நாட்டுவதே.